இந்த மாதம் நிச்சயமாக தேவன் ஒரு மகிமை உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுத்துவதை நீங்கள் காண்பீர்கள். அல்லேலூயா. ரெண்டாவது, தேவன் உங்களை மேன்மைப்படுத்துகிற ஒரு காலத்திற்குள் தேவன் உங்களை கொண்டு செல்கிறார். ஆமென் சொல்லுங்க. உங்களை இழிவுபடுத்தின, உங்களை அவமானப்படுத்தின, உங்களை ஓரங்கட்டின, உங்களை ஒதுக்கின எல்லா சூழ்நிலையும் தேவன் மாற்றி தேவன் உங்களை மேன்மைப்படுத்துகிற ஒரு காலத்திற்குள் தேவன் கொண்டு செல்கிறார். அல்லேலூயா. ஆமென். உங்களுக்கு ஒரு மேன்மையை இனி வரும் காலங்களிலே தேவன் வைத்திருக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். அல்லேலூயா. ஆம், இந்த மாதத்திற்காக நான் ஜெபித்த பொழுது ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு வெளிப்பட்டது. ஒரு காரியத்தை ஆண்டவர் என்னோடு பேசி இந்த வார்த்தையை எனக்கு உறுதிப்படுத்தினார். ஏசாயா தீர்க்கதரிசன நூல் அறுபதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்.
அதிசயப்பட்டு பூரி பூரி.
அல்லேலூயா. இந்த மாசத்துல ஆண்டவர் செய்கிற ஒரு காரியம் என்ன நடக்கும்னா, உங்க இருதயம் விம்மும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. உங்களுடைய ஹார்ட்ல ஒரு த்ரில்லிங்கை ஆண்டவர் கொண்டு வர போகிறார். இன்னொரு காரியம், இன்னொரு இடத்துல பைபிளில் படிக்கும்போது உங்களுடைய இருதயம் அப்படியே ஜம்ப் ஆகுமா. அல்லேலூயா. நீங்கள் இதை அந்த தேவன் செய்ய போகிற அதிசயமான காரியத்தை கண்டு நீங்கள் விம்முவீர்கள், உங்கள் இருதயம் பூரிக்கும். உங்களுடைய இருதயத்தில் ஒரு ஒரு ஜம்ப் ஜம்பிங் உண்டாகும்படி தேவன் கிரியை செய்ய போகிறார். அல்லேலூயா. அப்படி ஒரு அதிசயத்தை தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். இந்த ஜூலை மாதத்துல இந்த காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். ஆமென். அல்லேலூயா. ஆமா, நீங்க என்ன காரியம் எப்படி நடக்கும் அதெல்லாம் தெரியாது. நிச்சயமாக உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை, எந்த காரியத்தை செய்தா உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்குமோ அந்த காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். அல்லேலூயா. விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும். ஆமென் சொல்லுங்க. ஆமா, விரும்பின காரியத்தை இந்த மாதத்துல தேவன் அதிசயமா உங்களுக்கு செய்து உங்கள் இருதயம் பூரிக்கடையும்படி, நீங்கள் மூர்ச்சை அடையும்படி. அல்லேலூயா. சில சந்தோஷத்துல கண்ணீர் வடிப்பாங்க, அது போல கண்ணீர் உங்க உங்க கண்களை வரும்படி சிலர் கலங்குவார்கள், சிலர் மயக்கமே போட்டுருவான். அது மாதிரி தேவன் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை இந்த ஜூலை மாதத்துல வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். இந்த வேத பகுதிக்கு ஒரு தலைப்பு ஒன்று கொடுத்துருக்கிறாங்க. இதுல இருக்கிறார், பவர்ல இருக்காது. ஆனால் நீங்க வே மற்ற வேதாங்கங்களை படிக்கும் பொழுது எருசலேமின் மேன்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. சிதறடிக்கப்பட்ட எருசலேம் மறுபடியும் கூட்டி சேர்க்கப்படும். ஆண்டவர் அதற்கு ஒரு மேன்மையான ஒரு காலத்தை தேவன் தருகிறார். அதனால சிதறடிக்கப்பட்டவர்கள் உன்னிடத்தில் வருவார்கள். ஒருவேளை இந்த பூமி முழுவதும் இருள் இருக்கலாம். அதான் ஏசாயா அறுபது ஒன்னு ரெண்டுல படிக்கலாம். அங்க இருள் இருக்கலாம், மற்றவர்களுக்குள்ள இருள் இருக்கலாம், இந்த பூமி இருள்னால சூழ்ந்திருக்கலாம். ஆனாலும் உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ஜாதிகள் வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. உன் வெளிச்ச இடத்திற்கு ராஜாக்கள் வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் உங்க மேல உதிக்க போகிறார். உங்களுக்குள்ள ஒரு வெளிச்சத்தை அனுப்ப போகிறார். அந்த வெளிச்சம் பிறரை திரும்பி பார்க்க வைக்கும்படியாக தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரப்போகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்ததான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை இது. அந்த வெளிச்சமாகிய இயேசு உங்களுக்குள் உதிக்க போகிறார். நீங்கள் எழுந்து பிரகாசிக்க போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மை தேவன் கட்டளையிட போகிறார். அந்த மேன்மை எப்படி இருக்குன்னா, பிறரை உங்களிடத்துல ஓடி வர செய்யும்படி இருக்கும். அல்லேலூயா. பிறரை உன் பக்கமாய் திருப்புகிறத மாதிரி. அல்லேலூயா. கம்ப்ளீட்டா இருக்கிற இடத்துல, இருள் இருக்கிற இடத்துல ஒரே ஒரு டார்ச் மட்டும் அடிச்சா எப்படி இருக்கும்? எல்லாரும் என்ன செய்வாங்க? அந்த லைட்டை தான் திரும்பி பார்க்கணும். இரவு நேரத்தில் நம்ம ரோட்டில் போகிறோம், இந்த இடத்துல நம்ம ஒரு மீட்டிங் நடத்துகிறோம் வச்சு, இந்த ஏழு நாள் மீட்டிங்கை நம்ம நடத்துகிறோம். அங்கே ஃப்ளெக்ஸ் வச்சு ஒரு ஃபோக்கஸ் லைட் போட்டால் எல்லாரும் என்ன செய்வாங்க? அந்த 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 இடத்த கிராஸ் பண்ணும்போது இதுவரை இந்த பக்கம் திரும்பியே பார்க்காத ஆள் இந்த பக்கம் பார்த்துருக்க மாட்டான், இந்த பக்கம் எட்டி கூட பார்த்துருக்க மாட்டான். இந்த இந்த பக்கம் திரும்பியே இல இராத மனிதர்கள் கூட இப்போ என்ன செய்வாங்க? ஏன்? அங்கே ஒரு வெளிச்சம் இருக்கு, அதை எதையோ ஒரு ஒரு காரியத்தை ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த அந்த காரியம் என்ன அப்படின்னு திரும்பி பார்ப்பாங்க பாருங்க. அது போல ஒருத்தர் கூட உன் வழியா வரல, ஒருவரும் கடந்து போகலை. ஆனா ஆண்டவர் உன்னை திரும்பி பார்க்கிறபடி ஒரு காரியத்தை செய்ய போகிறா. கரங்களை தட்டி ராஜாவுக்கு ஒரு மகிமை செலுத்துவோமா? அதான் இந்த ஏசாயா தீர்க்க அறுபதாம் அதிகாரத்துல, அறுபதாம் அதிகாரம் நீங்க பதினைந்தாவது வசனத்துல படிச்சீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து வராததுமாய் இருந்தாய்.
நெகிழ நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து வராததுமாயிருந்தாய். ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன்.
ஆனாலும் ஆ பாத்துங்க, ஆண்டவர் உங்களை தலைமுறை தோறுக்கும் மகிழ்ச்சியாக்கும்படியான ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். அல்லேலூயா. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன், உனக்கு ஒரு அதிசயத்தை செய்ய போற, தலைமுறை தலைமுறையா அந்த அதிசயத்தை நீங்கள் பேசிக்கொண்டே இருக்கும்படி தேவன் ஒரு மேன்மையை தரப்போகிறார். ஒரு வெளிச்சத்தை உன் மேல உதிக்க பண்ண போகிறார். அப்போ ஒருத்தர் கூட கடந்து போகாதவங்க, உங்களை திரும்பி பார்க்க வைக்கும்படி தேவன் கிரியை செய்யும். அதான் கடற்கரையான திரள் கூட்டம் உன்வசமாய் திரும்புமா, ஏசாயா அறுபது அஞ்சுல. அல்லேலூயா. அதுல பின்னாடி படிச்சீங்கன்னா கடற்கரையான திரள் கூட்டம் உன்வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்திற்கு வரும்.
திரளான கூட்டம் உன் வசமாக திரும்பும், ஜாதிகளின் பலத்த சேனை உன்னிடத்திற்கு வரும்.
ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அப்படி தேவன் திருப்ப போகிறார் உங்க பக்கம். இது உங்க காலம். பக்கத்துல கைப்பு சொல்லுங்க, ஆண்டவர் உங்க மேல ஒரு வெளிச்சத்தை அனுப்புவான்னு சொல்லுங்க. ஒரு மேன்மையை உங்களுக்கு தரப்போகிறார். எல்லாரும் உங்களை தான் திரும்பி பார்க்க போறாங்க. அல்லேலூயா. இப்போ ஆஹ், யோசேப்பு அது வரைக்கும் யாரும் பார்க்கல, சிறைச்சாலையில் இருந்தார், யாருக்குமே தெரியாது. ஆனா காலம் ஒண்ணு வந்துச்சு, உலகமே யோசேப்பை தேடி வர வந்துச்சு. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. நாற்பத்தி ஓராம் அதிகாரம் கடைசி வசனம் படிங்களே. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று கடைசியில பார்த்தீங்கன்னா, உலகத்திலிருந்து பல இடங்களிலிருந்து, சகல தேசங்களிலிருந்து, ஆ, ப- பஞ்சம் கொடிதா இருந்தபடினாலே சகல தேசத்தார்களும் யோசேப்பிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள்.
சகல சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள்.
ஆமென் சொல்லுங்க. இப்ப யோசேப்பு மேல ஒரு ஒரு வெளிச்சம் வந்துச்சு பாருங்க. யோசேப்புக்கு ஒரு மேன்மை வந்துச்சு பாருங்க. இப்போ உலகத்திலிருந்து எல்லாரும் யாரை தேடி வந்தாங்க? இப்படி ஒரு மேன்மையை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார், ஒரு மகிழ்ச்சியை வைத்திருக்கிறார், ஒரு அதிசயத்தை வைத்திருக்கிறார். ஒருத்தர் கூட உங்க பக்கம் வராம இருந்திருப்பான், உங்களை அசட்டை பண்ணிட்டு போயிருப்பான். ஆனா அவன் கூட உங்களை தேடி வரும்படி தேவன் ஒரு மேன்மை வைக்கிறார். அல்லேலூயா. அதான் வசனம் சொல்லுது, உங்களை அசட்டை பண்ணினவர்களும். அதுக்கு முதல்ல வசனம் ஏசாயா அறுபது பதினாலுல படிச்சீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை ஒடுக்கினவர்களின் பிள்ளைகளும் குனிந்து உன்னிடத்தில் வந்து உன்னை அசை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து, ஆ கர்த்தருடைய நகரம் என்றும் ஆ, பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்லுவார்கள்.
உன்னை ஒடுக்கு உன்னிடத்தில் வந்து உன்னை அசட்டை பண்ணின யாவரும் உன் காலடியில் பணிந்து உன்னை கர்த்தருடைய நகரம் என்றும் இஸ்ரவேலுடைய பரிசுத்தரின் சீயோன் என்றும் சொல்வார்கள்.
ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நீ கர்த்தருடைய நகரம்னு சொல்ல போறாங்களாம். அல்லேலூயா. ஆமே. நீ சீயோன் என்று சொல்ல போகிறார்கள். நீ கர்த்தருடைய ஜனம் என்று சொல்ல போகிறாய். இது கர்த்தருடைய மகள், கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய மகன் என்று சொல்லும்படி தேவன் ஒரு கிரியை செய்ய போகிறார். அல்லேலூயா. எனக்கு ஒரு சம்பவம் ஆச்சரியமா இருந்துச்சு. பாஸ்டர் அரியலூர் வெஸ்லி ஐயா இருக்கிறாங்க. அவருங்க வரும்போதெல்லாம் நான் பல மணி நேரம் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன். அவருடைய சாட்சியெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அவர் ஒரு சபை நடத்தியிருக்கிறார். அந்த சபையில் முந்நூறு பேர் இருந்திருக்கிறாங்க. அங்கே இருக்கிற சபை மூப்பர்கள் சேர்ந்து ஒரு நாள் இவரை வெளியில் அனுப்பிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து அவரை வெளியில் அனுப்பிட்டாங்க. அவர் தனித்து விடப்பட்டார். கண்ணீரோட பல நாள் ஜெபம் பண்ணாராம். அந்த அந்த மூப்பர் அந்த மூப்பரில் இவர் வந்த கொஞ்ச நாளில் ஒருத்தர் கூட இல்லை, எல்லாரும் அப்பதான் அவர் சொன்ன சாட்சி அது. அதுக்காக அவர் சொல்லலை. ஆனால் இப்போ கர்த்தர் உன் கூட இருக்கிறான்னு சொல்கிறாங்க. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இப்படி அசட்டை பண்ணினவர்கள், ஒதுக்கினவர்கள், ஓரம் கட்டினவர்கள் தேடி வந்து பணிந்து குனியும்படியா தேவன் ஒரு மேன்மை வைக்க போறாரு. நீ கர்த்தருடைய ஜனம்னு சொல்ல போறாங்க. அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அந்த மூப்பரில் அந்த மூப்பரை சேர்ந்த ஒருவருடைய மகளுக்கு ம மகனுக்குத்தான் தன்னுடைய மகளை திருமணம் பண்ணி கொடுத்துருக்கிறார். அதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்படி தேவன் அவங்க தேடி வந்திருக்கிறாங்க மறுபடியும். இப்படி உங்களை ஒடுக்கினவர்கள், ஒதுக்கினவர்கள், ஓரம் கட்டினவர்கள் உன்னை தேடி வரும்படியாக ஒரு மேன்மை தேவன் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஒருவரும் கடந்து நடவாத மாதிரி இந்த பக்கமே திரும்பி இருக்க மாட்டான் உங்களை. ஆனா தேவன் செய்ய போகிற அதிசயம், தேவன் உங்களை மேன்மைப்படுத்த போகிற காரியம் பிறரை திருப்பும்படியாக, உன்வசமாய் திருப்பும்படியாக தேவன் கிரியை செய்ய போகிறார். கரங்களை தட்டி ராஜாவுக்கு ஒரு மகிமை செலுத்துவோமா? இவர் யாருன்னா, இவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். ஆமென் சொல்லுங்க. அவர் ஒருவர் மட்டும்தான் உங்களுக்கு செய்ய முடியும். இதை நீங்க மனசுல வச்சுக்கணும். ஹல்லேலூயா. வேற யாரும் செய்ய முடியாது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற ஆண்டவர் அவர் உங்களுக்கு வேற எவரும் செய்ய முடியாத ஒரு அதிசயத்தை செய்து உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி ஒரு கிரியை நடப்பிக்க போகிறார். ஹல்லேலூயா. அதை கண்டு நீங்கள் ஓடி வருவீர்கள். தேவனுடைய சமூகத்தில் ஆண்டவர் சொன்னபடியே நடந்துச்சே அப்படின்னு உங்கள் இருதயம் அதிசயம். இந்த ப்ரொமோஷன் ஆண்டவர் சொன்னபடி வந்துருச்சே, இந்த வேலை ஆண்டவர் சொன்னபடியே கிடைச்சிச்சே, இந்த தொழில இப்படி தேவன் ஒரு காரியத்தை செஞ்சுட்டாரே, என் பிள்ளையுடைய திருமண காரியத்தை தேவன் இப்படி வாய்க்க பண்ணிட்டாரேன்னு சொல்லி நீங்கள் அதை கண்டு ஓடி வருவீர்கள். அப்படிதான் வசனம் சொல்லுது. ஏசாயா அறுபதுல நீங்க பார்த்தீங்கன்னா நாலாம் வசனத்தை படிங்க.
சுற்றிலும் உன் கண்களை ஏறெடு,
சுற்றிலும் ஐந்தாம் வசனத்துடைய முதல் லைனே அப்படிதான் இருக்கும். அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய்.
அப்பொழுது நீ அதை கண்டு ஓடி வருவாய்.
ஆமென் சொல்லுங்க. நீங்க இந்த மாசம் நடக்க போகிற அதிசயத்தை பார்த்து பிரேயர் சென்டருக்கு ஓடி வருவீங்க. ஹல்லேலூயா. இப்படி ஒரு அற்புதம் நடந்திருக்குன்னு ஓடி வர போறீங்க. ஆலயத்துக்கு ஓடி போய் சொல்ல போறீங்க. தேவன் அப்படிப்பட்ட ஒரு கிரியை தேவன் இந்த மாதத்தில் நடப்பிக்க போகிறார். கரங்களை தட்டி ராஜாவுக்கு ஒரு மகிமை செலுத்துவோமா? ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. ஆமா, ஒருவரும் கடந்து நடவாததை சில ஆட்கள் நம்ம கூட பேசினாலே தரக்குறோம்னு நினைப்பான். சில ஆட்கள் நம்மளை நம்ம கூட சேர்ந்தாலே அதை அவங்களுடைய ஸ்டேட்டஸில் பாதிக்கப்படுதுன்னு நினைக்கிற ஆட்கள் உண்டு. சில ஆட்கள் எப்படி தெரியுமா, நம்ம கூட நின்னா சில ஆட்களை நம்ம பகைக்க வேண்டிய பகைக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதற்காகவே நம்ம கூட பேச மாட்டாங்க.
நம்ம கூட உறவு வைக்க மாட்டாங்க, நம்ம பக்கம் வரமாட்டாங்க. அப்படி ஆள்லாம் உங்க கூட உங்க உங்களுடைய காலடி பட்டா போதும்னு சொல்லி உங்களை தேடி வர நாட்கள் வரப்போகிறது. கரங்களை தட்டி ராஜாவுக்கு ஒரு மகிமை செலுத்துவோமா? ஹல்லேலூயா. சில உறவுகள் இருப்பாங்க, இவங்களோட பேசுனா நம்மளை தவறா நினைப்பாங்களோ அப்படின்னு சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும் உங்களுக்குள்ள. தேவன் அதையெல்லாம் மாற்றப் போகிறா. அப்படி ஒரு மேன்மை உங்களுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை, அப்படி ஒரு வெளிச்சத்தை தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். கரங்களை தட்டி ராஜாவுக்கு ஒரு மகிமை செலுத்துவோமா? ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. ஆமா, அதனால ஒரு காலும் கண்டிராத ஒரு மேன்மையை இந்த மாதத்தில் தேவன் வைத்திருக்கிறார். ஒரு காலும் திறக்காத வழியை தேவன் உங்களுக்கு திறக்க போகிறார். ஹல்லேலூயா. ஒருவருக்கும் செய்யக்கூடாத அதிசயத்தை தேவன் உங்களுக்கு செய்ய போகிறார். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் கர்த்தருடைய செய்கையை காணப்போகிறார்கள். நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருடைய ஜனம், நீ சியோன் என்று சொல்லும்படியாக தேவன் ஒரு கிரியை நடப்பிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு ஒரு வீட்டில் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஒரு திமிர்வாதக்காரன் கொண்டு வந்து வீட்டை மேல்கூரையை திறந்து இறக்குறாங்க. அப்போ ஆண்டவர் இயேசு சொன்னார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னார். இப்போ எல்லாரும் பார்த்து சொல்றான், ஆச்சரியப்பட்டு, அவெல்லாம் ஆச்சரியப்பட்டு சொன்னாங்க, ஒரு காலும் இப்படி கண்டதில்லை. என்ன சொன்னாங்களா? மார்க் ரெண்டு பன்னிரெண்டுல படிச்சீங்கன்னா, ஒரு காலும் இப்படி கண்டதில்லை. இந்த மாசம் நீங்க சொல்ல போறீங்க, ஒரு கால் இப்படி நாங்க பார்த்ததில்லை அப்படி சொல்ற மாதிரி ஒரு அதிசயத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். அல்லேலூயா. அவர்கள் ஆச்சரியப்பட்டு ரெண்டு பன்னிரெண்டு படிங்களேன், மார்க் ரெண்டு பன்னிரெண்டு. எழுந்து தன் படுக்கை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். அப்பொழுது எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, நாம் ஒரு காலும் இப்படி கண்டதில்லையே, தேவனை மகிமைப்படுத்தினார்கள். ஆமென் சொல்லுங்க. உங்களுக்கு செய்ய போறதை வச்சு பிறர் சொல்ல போறாங்க ஆச்சரியப்பட்டு, ஓ, ஒரு காலம் நம்ம இப்படி பார்த்தது இல்லையே, இவங்களுக்கு ஆண்டவர் இப்படி செஞ்சிட்டாரே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு காரியத்தை தேவன் உங்களுக்கு செய்ய போகிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு அந்த திமிர்வாத காரனுக்கு நடந்த அதிசயத்தை போல ஆண்டவர் உங்களுக்கு செய்து பிறர் பேச போகிறார்கள் ஆச்சரியப்பட்டு, ஒரு காலம் இப்படி கண்டதில்லை என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. இப்படிப்பட்ட ஒரு மேன்மை, இப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம், இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது. உங்க தொழில கூட நீங்க மகிமையான காரியத்தை பார்க்க போறீங்க. இந்த இந்த ஏசாயா அறுபது ஐந்திற்கு இன்னொரு வேதாகமத்தில் படிக்கும் பொழுது கடற்கரையின் திரள் செல்வம் உன்னிடத்திற்கு வரும் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆமென் சொல்லுங்க. நீங்க செய்கிற தொழில கூட அப்படிப்பட்ட ஒரு சம்பாத்தியத்தை தேவன் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறார். ஆமென். அப்படிப்பட்ட கிரியை தேவன் உங்களுக்கு நடப்பிக்க போகிறார். ஆமென் சொல்லுங்க.
ஆனா நான் சொன்ன காரியங்கள்லாம் உங்க வாழ்க்கை நிச்சயமா நடக்கும். அதாவது நீங்கள் ஓடி வரும்படியான ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்வார். ஒருவரும் கடந்து வராத சூழ்நிலையில இருந்தீங்க, தேவன் மேன்மைப்படுத்தி உங்களிடத்துல ஜாதிகளை கொண்டு வரப்போகிறார். மூன்றாவது, ஒடுக்கினவர்கள் கூட உன் காலடியில் வந்து விழும்படியாக தேவன் கிரியை செய்ய போகிறார். ஒடுக்கினுடைய பிள்ளைகள் கூட உங்களை தேடி வரும்படி தேவன் கிரியை செய்ய போகிறார். நீங்கள் ஓரங்கட்டப்பட்ட இடத்திலே, ஒதுக்கப்பட்ட இடத்திலே தேவன் உங்கள் தலையை உயர்த்தி ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். நீங்கள் ஒரு காலும் கண்டிராத ஒரு அதிசயத்தை தேவன் உங்க வாழ்க்கையில செய்யும்படி இந்த மாதத்துல ஒரு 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 அற்புதமான வழியை தேவன் உங்களுக்கு திறக்க போகிறார். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. கடைசியா உன் வாழ்க்கையில இருக்கிற சத்துரு இன்னைக்கு ஒளிந்து போனான், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. ஆமா, அதாவது உனக்கு விரோதமா, அதான் இந்த பாட்டு எடுத்தோம் நாங்க. உனக்கு விரோதமா ஒரு வழியா வருவாங்க, ஏழு வழியா ஓடி போவார்கள். அவரும் ஓடி போவான் சத்துரு. சத்துரு உன்னை துரத்தி வந்த சத்துருவுக்கு தேவன் இந்த மாதத்துல ஒரு முடிவு கட்டுகிறார். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. சத்துரு உங்களுக்கு எதிராக எழும்பின சத்துருவின் கிரியைகள், உங்களை தொடர்ந்து வந்த சத்துரு, உங்களை பலவீனப்படுத்துகிற சத்துரு, உங்களை வியாதியை கொண்டு வந்த சத்துரு, உன்னை நஷ்டத்தை கொண்டு வந்த சத்துரு, நீங்க தேவையில்லாம சில சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள், அவையெல்லாம் தேவன் ஒழித்து போகும்படியாக இந்த மாதத்தில் கிரியை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. உங்க பலவீனத்தை ஆண்டவர் நீக்கி ஒழித்து விட போகிறார். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. சத்துரு ஒளிந்து போகனான் அப்படின்னு சொல்லும்படி தேவன் முற்றிலுமா அவருடைய கிரிகளை அழிக்க போகிறார். கரங்களை தட்டி ராஜாவுக்கு ஒரு மகிமை செலுத்து. ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்த பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, இதெல்லாம் நானா எழுத நானா பேச முடியாது, ஆவியானவர் எனக்கு சொல்லியிருக்கிறார், அதை உங்களுக்கு சொல்கிறேன். காலையில் நான் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் எழுந்திருக்கும் போது ஜெபிக்கிறேன், ஆவியானவர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே எழுதி உங்களுக்கு சொல்கிறேன். ஹல்லேலூயா. கடைசியாக உன் கண்ணீரின் நாட்கள் ஒளிந்து போகும். ஹல்லேலூயா. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். அதுதான் பொதுமொழி எப்படி இருக்கு, கண்ணீரின் நாட்கள் முடிவடையும் என்று சொல். உன் கண்ணீரின் நாட்கள் ஒளிந்து போனது. பக்கத்தில் கைப்பட்டு சொல்லுங்க, உன் கண்ணீரின் நாட்கள் ஒளிந்து போனது. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. இந்த ஏழு காரியங்களை இந்த ஏழு மாசத்துல ஆண்டவர் இந்த ஏழாவது மாதத்துல உங்களுக்கு செய்ய போகிறார். அடுத்த ஆறு மாதங்களை இப்படிப்பட்ட ஒரு மகிமையை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். ஆனால் நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம், இந்த வெளிச்சத்தை பெறுவதற்கு நீ எழும்பு. ஹல்லேலூயா. ஏசாயா அறுபது ஒண்ணு சொல்லுகிறது, எழும்பி பிரகாசி. ஆமென். உன் ஒளி வந்தது, ஆண்டவருடைய வெளிச்சம் உன் மேல உதிக்க போகிறது, நீ எழும்பு. அதிகாலமே எழும்பு, தேவ சமூகத்துக்கு வரும்படி எழும்பு, ஆலயத்திற்கு செல்லும்படி எழும்பு, தேவ பிரசன்னத்துக்கு வரும்படி எழும்பு, தேவனுடைய வசனத்தை படிக்கும்படி எழும்பு, ஜெபிக்கும்படி எழும்பு. ஹல்லேலூயா, ஆமென். உன் தூக்கத்தை விட்டு எழும்பு, அப்பதான் ஆண்டவர் உன்னை பிரகாசிப்பிக்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஆமென். ஆமா, சில காரியங்களை விட்டுட்டு எழும்புங்க, உன்னுடைய பாவத்தை விட்டு எழும்புங்க.
எபிரேயர் பனிரெண்டு ஒன்று ப படிக்கிறோம். நம்ம மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்ம என்ன செய்திருக்கான்? சூழ்ந்திருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை என்ன செய்யணுமா? உதறி தள்ளிவிட்டு. அல்லேலூயா. பாரத்தையும் பாவத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு விசுவாசத்தை துவக்கிறவர் முடிக்கிறவருமா இருக்கிறவரை நோக்கி நீங்கள் பொறுமையோடு ஓடுங்கள். அல்லேலூயா. ஆமென். அப்போ உங்களை சுற்றி இருக்கிற பாவத்தை பாரத்தை எல்லாத்தையும் தூக்கி எறிங்க. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. அதை விட்டுட்டு எழும்பு, பாவத்தை விட்டு எழும்பு. எது பாவம்னு உணர்த்துறா அதை விட்டுட்டு எழும்பு, மனம் திரும்பு, ஆண்டவருடைய சமூகத்துக்கு ஓடி வாங்க. அப்பதான் அதை விட முடியும். அல்லேலூயா. அதை விட முடியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க வேணாம். இந்த சின்ன சின்ன அடிமைத்தனம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மையை கெடுத்து கொண்டிருக்கும். அந்த குள்ள நிறைய இந்த மாதம் ஒழித்து விடுங்கள். அல்லேலூயா. ஆமா, இன்னைக்கு ஆவியானவர் உங்களோட திட்டமா ஆவியான உங்களோடு இடைப்படுகிறார். அந்த சின்ன பாவம் தான், அந்த அடிமைத்தனம் தான். யாரும் இல்லையே செய்கிற அந்த தவற பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். நீ அந்த ரங்கத்துல செய்கிற பாவம், நீ தனிமையில் இருக்கும்போது செய்கிற பாவம், இந்த பரிசுத்த ஆவியானோடு உணர்த்தும் போது இன்றைக்கு விட்டு தேவனுடைய சமூகத்துக்கு வந்துருங்க, தேவ பிரசன்னத்துக்கு வந்துருங்க. ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. இந்த பாரத்தையும் பாவத்தையும் தூக்கி எறிந்து விட்டு தேவ சமூகத்தில் வந்து எழும்பி நில். கர்த்தர் உன்னை பிரகாசிக்க பண்ணுவார். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். யோசேப்பு பாவத்தை விட்டு ஓடி வந்தான், ட்ரெஸ்ஸை விட்டுட்டு ஓடிட்டு வந்தார். அப்படி நீங்கள் பாவத்தையும் பாரத்தையும் தூக்கி எறிந்து விட்டு தேவ சமூகத்துக்கு வாருங்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென். அந்த அடிமைத்தனம் வேண்டாம், அந்த போராட்டம் வேண்டாம், அந்த பாவம் வேண்டாம், அந்த கண்கள் நிச்சயம் வேண்டாம். ஏதோ ஒரு காரியத்திற்கு அடிமையா இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார். அந்த பாவத்தை தூக்கி எறிந்து விட்டு தேவ சமூகத்துக்கு வாருங்கள். எழும்பு. அல்லேலூயா. ஆமென். தேவ சமூகத்துக்கு வாங்க. ஆண்டவர் நிச்சயமாக ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்படி கிரியை செய்வார். எழும்பு. தவறான இடத்துல உட்கார்ந்திருக்கியா, எழும்பு. தேவையில்லாத காரியங்களை பேசி கொண்டிருக்க அந்த இடத்தை விட்டு எழும்பு. துன்மார்க்கமான காரியத்தை விட்டு எழும்பு. அவதூறாய் பேசுகிற மனிதர்கள் மத்தியில் உட்கார்ந்து அந்த இடத்தை விட்டு எழும்பு. பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. தவறான இடத்துல இருக்கிறீங்களா, அந்த இடத்தை விட்டு எழும்புங்க. ஆவியானவர் பேசிக்கிட்டே இருப்பார். இந்த வார்த்தை உங்க இருதயத்தில் ஒலித்து கொண்டே இருக்கும். நீ இருக்கிற இடம் தவறான இடம், நீ நிற்கிற பூமி தவறான இடம், நீ நிற்கிற இடம் மனிதர்கள் தவறான இடத்தில் காரியத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தை விட்டு எழும்புன்னு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை அதிசயமான காரியத்தை செய்ய வல்லவராய். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும்.
இன்று மாலை நமக்கு வாக்குத்தத்த கூட்டம் உண்டு. உங்களுக்கு தெரிந்த ஜனங்களுக்கு சொல்லுங்க. நீங்கள் முடிந்தால் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் எழுந்து ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த புதிய மாதத்திற்காக நன்றி ஆண்டவரே. நீர் சொன்ன வார்த்தையின்படியே அப்பா இவர்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்து அதிசயப்பட்டு பூரிக்கும்படியான சம்பவத்தை செய்து என் தேவன் ஆண்டவரை மேன்மைப்படுத்துவீராக. ஒரு வெளிச்சம் உதிப்பதாக ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் அந்த வெளிச்சம் உதிக்கட்டும். திருமண காரியங்கள் வாய்க்கட்டும், குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும், கடன் பிரச்சனைகள் மாறட்டும், இழந்த நன்மை தேடி வரட்டும், இழந்த சொத்துக்கள் தேடி வரட்டும், இழந்த எல்லா விதமான ஆண்டவரை மேன்மையும் தேடி வர நான் ஜெபிக்கிறேன். எல்லா விதமான அதிகாரத்தின் கிரியைகள் முறிக்கப்பட ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சத்துருவின் கிரியைகள் முறிக்கப்படுவதாக, ஓரங்கட்டப்படுகிற ஒதுக்கப்படுகிற எல்லா நிலைமை கர்த்தர் இந்த மாதத்தில் மாற்றுவீராக, அற்புதம் செய்வீராக. ஆண்டவரே அப்பா, இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒரு அதிசயம் செய்யும்படி, ஒரு அற்புதம் செய்யும்படி, கர்த்தர் கிரியை செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஒரு அற்புதம் செய்வீராக. சரீர பலவீனங்கள் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். திருமண காரியங்கள் கைகூடி வருவதாக, வேலை காரியம் கைகூடி வருவதாக, வியாதி இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக. ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளை சிக்கியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுதலை செய்வீராக. இந்த மாதம் அற்புதங்களை செய்யும், அனைத்து தேவைகளையும் சந்திப்பீராக. விரும்பின காரியமுடைய தலைமையில் வருவதாக, ஒரு வெளிச்சம் உதிப்பதாக. இருள் இயேசுவின் நாமத்தினாலே ஒளிந்து போகட்டும். துக்க நாட்கள் ஒளிந்து போகட்டும். துன்பத்தை கண்ட வருஷங்கள் ஒளிந்து போகட்டும். ஆண்டவரே அப்பா, ஆண்டு சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமை ஒளிந்து போவதாக. அற்புதம் செய்யும் ஆண்டவரே, தலையை உயர்த்தி மேன்மைப்படுத்தும், தலையை உயர்த்தி மேன்மைப்படுத்தும். கடற்கரையின் திரள் செல்வங்களை தேடி வரட்டும். கடற்கரையின் திரள் கூட்டம் ஆண்டவரே ஊழியத்திலே வந்து பங்கு பெறட்டும். ராஜாக்கள் நடந்து வருவார்களாக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். அதிசயங்களை காணப்பண்ணும். நாங்கள் எழும்பி பிரகாசிக்க உதவி செய். உமக்காக எழும்ப, உமக்காக ஊழியம் செய்யும்படி எழும்ப, உமக்காய் வைராக்கியமாய் எழும்ப, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி எழும்ப, பாவத்தையும் பாரத்தையும் விட்டு எழும்ப எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் பயணத்தை ஆசீர்வதி. எல்லா விதமான ஆபத்து விபத்துகளுக்கு விலக்கி பாதுகாப்பீராக. சுகம் தருவீராக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கட்டும் ஆண்டவரே. எல்லா தேவைகளையும் சந்தி. இவர்களுக்கு விரோதமான ஆவிகள், சத்துரு வல்லமைகள், பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விழுந்து போவதாக. இந்த மாதம் நடக்கிற கூட்டங்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஏழு நாள் அற்புத ஆராதனை பெருவிழாவை ஆசீர்வதித்து திரள் மக்களை தந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். எல்லா துதி கனமையும் உமக்கே செலுத்துகிறோம். இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.